இந்த டையை வெறும் 20 நிமிஷம் மட்டும் என்னுடைய வெள்ளை முடிகளில் நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிசல்ட்டும் காட்டியிருக்கேன். எந்த அளவுக்கு ஏன் முடி நல்லா கருகருன்னு மாறி இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து கேரளாவில் ரொம்ப இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கான் இந்த ஹேர் டை. இந்த ஹேர் டையை தான் அவங்க ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வர்றதாகவும், இந்த முக்கியமான பொடியை அவங்க யூஸ் பண்ணுறதுனால அவங்க முடி நல்லா கருகருன்னு முடி வந்து இளமையாகவே இருக்கிறதாகவும் அவங்க நிறைய வீடியோஸ் போட்டிருக்காங்க. அதை பார்த்தா நானும் இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ரிசல்ட் கிடைச்சதுனால இந்த வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
ஒரு சூப்பரான நம்ம முடியை வந்து அப்ளை பண்ண உடனே கருகருன்னு மாற்றி தர மாதிரி ஒரு ஹேர் டை தான் ரெடி பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஹேர் டை வந்து ரொம்ப அதிகமாக இந்த மாதிரி பொருட்களை வச்சு ஹேர் டை எங்கே ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா கேரளாவில் ரொம்ப அதிகமாக இப்போ இந்த மாதிரி தான் ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் நல்லா வந்து முடி கருகருன்னு மாற்றி கொடுக்குது. அந்த மாதிரி ஒரு ஹேர் டையை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து முக்கியமாக நம்ம எடுத்துருக்கிறது வந்து கருஞ்சீரகம் தாங்க. இந்த மாதிரி 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம கருஞ்சீரகத்தை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு நார்மல் பேன் ஒன்று வச்சுக்கோங்க. இரும்பு கடாய் தான் வச்சுக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இந்த கருஞ்சீரகத்தை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய பேர்த்துக்கு உங்களோட நீங்கள் ரெடி பண்ணுற கருஞ்சீரகம் மட்டும் நல்லா கருகருன்னு இருக்குது, நல்லா நைஸாக வருது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இதை வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணணுங்க. அப்போ தான் நமக்கு அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு கருமை நிறம் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த கருஞ்சீரகம் நம்ம முடிக்கு. அதனால தான் நம்ம கருஞ்சீரகத்தை இன்றைக்கி டைக்கு எடுத்திருக்கோம். இப்போ இதை வந்து நல்லா வந்து பிளாக்காக மாறுற வரைக்கும் இது ஃப்ரை பண்ணிக்கணும். ஸ்மெல்லும் நமக்கு சேஞ்ச் ஆகும். கையில் எடுத்தோம்னா அப்படியே மொறு மொறுன்னு வரும். அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ நமக்கு கருஞ்சீரகம் நல்லாவே வறுபட்டுருச்சுங்க. இப்போ வந்து நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நல்லா பொடியாக ஆகுற வரைக்கும் நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், கருஞ்சீரகம் எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அந்த கருஞ்சீரகம் பாருங்கள் நல்லா வறுபட்டுருக்கு. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், தெரிஞ்சுக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணி இதை நைஸாக பவுடர் மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம கருஞ்சீரகத்தை நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு நல்லா நைஸாக நமக்கு நல்லா அரைப்பட்டு வந்திருக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா அரைப்பட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்போது திப்பி திப்பியாக இல்லாமல் இருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம ஒரு இரும்பு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுக்கலாம்.
இதில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகம் சேர்க்க வேணாம், அரை டம்ளர் மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி கொதிக்கட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம இன்னொரு பொருளை ஒன்று ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம அங்கே வந்து இரும்பு கடாயில் தண்ணி வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம இதில் வந்து ஒரு மிக்சி ஜார்னு எடுத்துக்கலாம். ஒரு இந்த அளவுக்கு ஓமவல்லி இலைகள் நம்ம எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான இலையாக எடுத்துக்கோங்க. இப்போ இது உள்ளே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நான் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்தாச்சு. இப்போ இது ரெண்டையும் நம்ம தண்ணி ஊற்றாமல் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியே சேர்க்கலைங்க, தண்ணி சேர்க்காம நான் அரைச்சி எடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நம்ம ஓமவல்லியிலையும் கருவேப்பிலையும் சேர்த்து எப்படி அரைச்சி எடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு இருக்குது. இந்த மாதிரி ரொம்ப நைஸாக அரைக்கணுன்றதில்ல, இந்த மாதிரி திப்பி திப்பி அரைச்சாலே ஓகே தான். இப்போ நம்ம இரும்பு கடாயில் அரை டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்துருந்தோம். இந்த தண்ணி வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச இந்த விழுதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக அந்த ஜாரில் தண்ணி ஆட் பண்ணி நம்ம இதை கழுவியும் உள்ளே ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா நம்ம இதை கலந்து விட்டுடலாம். இந்த கருவேப்பிலையோட ஜூஸும் இந்த ஓமவல்லியோட ஜூஸும் இதில் வந்து நல்லா இறங்கட்டும். அந்த அளவுக்கு இதை வந்து நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க கொதிக்க கலர் எப்படி சேஞ்ச் ஆகி வருது. இதில் வேறு நம்ம எதுவுமே சேர்க்கலை, ஆனால் வந்து இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். வெறும் நம்ம இரும்பு கடாயில் இந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது இந்த அளவுக்கு நமக்கு வந்து கலர் கொடுக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சிருந்த இந்த கருஞ்சீரக பொடியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். இந்த ஜூஸ் தான் நமக்கு இந்த ஹேர் டைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா டார்க்காக பிளாக்காக மாறிடுச்சு பாருங்கள். இது நீங்கள் அரைக்காமல் கூட இலைகளாக கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி அரைச்சி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு ரிசல்ட் வந்து செம்மையாக கிடைக்கும்.
நல்லா வந்து கொதிச்சிருச்சு பாருங்கள், எப்படி இருக்குது கலர், எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இது உள்ளே நம்ம சேர்த்த இலைகள்லாம் எந்த அளவுக்கு பிளாக்காக சேஞ்ச் ஆகிருக்குன்னு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், எந்த அளவுக்கு கருகருன்னு மாறி இருக்குது. இப்போ நம்ம அப்படியே இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக வடிகட்டியாச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த டிகாஷன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை மட்டுமே நம்ம ஹேரில் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வந்தாலும் இளநரைகள்லாம் காணாமலே போயிருங்க. இளநரைக்கு ஒரு நல்ல ஒரு டானிக்னு கூட சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இது வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம எப்படி டை வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ அடுத்து நம்ம ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கிட்டோம். அதே இரும்பு கடாயை நல்லா வாஷ் பண்ணிட்டு நான் எடுத்துக்கிட்டேன். நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஹேர் டை ஜூஸை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். கேரளாவில் ரெகுலராக அவங்க ஹேருக்கு பயன்படுத்திட்டு வர ஒரு அதிசயமான ஒரு பொடின்னு சொல்லலாம். அந்த பொடி தான் இன்றைக்கி நம்ம இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான பொடிங்க. அது என்ன அப்படின்னா அவரி. இந்த அவரியை தான் அவங்க வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வராங்க. நல்ல ரிசல்ட் கொடுக்குது. அதனால் நம்ம இன்றைக்கி அதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் ஹேர் டை. இப்போ இந்த அவரியை நம்ம இந்த ஜூஸோடு ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு அவரி பொடி எடுத்திருப்பேன். இந்த அவரி பொடி வாங்கும்பொழுது நல்லா பார்த்து கரெக்டாக பிராண்டடாக நல்ல பொடியாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஆன்லைனில் நல்லாவே கொடுக்குறாங்க. அதேமாதிரி உங்களுக்கு ரொம்ப விலை கம்மியாக நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கிது. அங்கேயும் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். பொடி வந்து இந்த மாதிரி நல்லா டார்க் க்ரீன் கலரில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா கருப்பாகவே மாறாதுங்க நம்ம முடி. ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த ஹேர் டை பொடி. அதாவது இந்த அவரி பொடி ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியம். நல்ல பொடியாக இருக்கணும். நல்லா கலந்து விட்டாச்சு. இதை வந்து ஒரு 5லேருந்து 8 மணி நேரம் நம்ம வைக்கலாம். ஆனால் நமக்கு அவ்வளோ நேரம் வைக்க வேண்டியதில்லை. ஏன்னா அவரி பொடி நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நம்ம இது ஒரு மணி நேரம் மட்டும் இதை வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு மாறிடும். அதுக்காக நம்ம வெயிட் பண்ண போகிறோம்.
கொஞ்சம் நேரம் ஆனிச்சுன்னா கொஞ்சம் திக்காக மாறிடும் நமக்கு. இல்லைன்னா இன்னும் ஒரு ஸ்பூன் கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன் இதில். இன்னும் ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அவரி பொடி அவரி இலைகள் கிடைச்சிதுன்னா நீங்கள் தாராளமாக பயன்படுத்துங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் தரும். இந்த மாதிரி பொடியை விட அவரி வந்து இலை வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இலைகள் பார்த்தா விட்டுறாதீங்க, பயன்படுத்தி பாருங்கள். இப்போ பாருங்கள், நமக்கு எந்த அளவுக்கு நல்லா திக்காக கன்சிஸ்டன்சி மாறிடுச்சு. இன்னும் கூட திக்காக மாறிடுங்க. அதனால தான் போதும்னு நினச்சேன். இருந்தாலும் ரொம்ப லிக்விடாக இருக்கிறதுனால நான் இன்னும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டாச்சு. இப்போ இதை வந்து நம்ம 1 மணி நேரம் மட்டும் நம்ம விட்டுட்டு நம்ம ஹேரில் எடுத்து அப்ளை பண்ண வேண்டியதான். 1 மணி நேரத்தில் நமக்கு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி சூப்பராக வந்துடுங்க. இப்போ நம்ம அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நமக்கு 1 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நம்ம டை வந்து எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு, நமக்கு எப்படி வந்து ஹேரில் அப்ளை பண்ணுறது அப்படின்றதையும் பார்த்துடலாம். பாருங்கள், நம்ம மூடி வச்ச 1 மணி நேரத்தில் எந்த அளவுக்கு செம்மையாக கரு கரு கருன்னு மாறி இருக்குன்னு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள் டை. அவ்வளோ ஸ்மூத்தாக நல்லா சாஃப்டான கன்சிஸ்டன்சியில் செம்மையாக வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த டையை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டாக உங்கள் முடியை வந்து கருமையாக மாற்றி கொடுக்கும். கேரளாவில் இப்போ நிறைய மக்கள் இந்த டையை தான் அவங்க ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வர்றதா நிறைய நானும் யூடியூப் சேனலை பார்த்து தாங்க இதை வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். செம்மையான ரிசல்ட் எனக்கு கொடுத்துச்சு. அதனால் இதை உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல அருமையான ஹேர் டை. இதை வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே பயன்படுத்தலாம். நம்ம வந்து இதில் கருஞ்சீரகம்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நமக்கு அரிப்பு பிரச்சனை, முகம் கருக்கிற பிரச்சனை, எந்த பிரச்சனையுமே பண்ணாது. டைரெக்டாக நீங்கள் மருதாணியோடு இதை வந்து அப்ளை பண்ணும்பொழுது உங்கள் முடியை வந்து முகத்தை வந்து கருமையாக மாற்றும், அலர்ஜி ஏற்படும், அரிப்பு பிரச்சனைகள் வரலாம். ஆனால் இப்படி நம்ம இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நமக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் பண்ணாது. தாராளமாக இந்த டையை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். எப்படி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க, இந்த டையை என்னுடைய ஹேரில் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். வாங்க, இதை எப்படி அப்ளை பண்ணுறது, எவ்வளோ நேரம் நம்ம ஹேரில் வச்சுக்கிறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.